ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முள்ளங்கி பொரியல் தான் நான் செஞ்சேன். இந்த பொரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்காக நான் மீடியம் சைஸ் 3 முள்ளங்கி எடுத்து அதோட தோலெல்லாம் சீவிட்டு அழகாக சின்ன சின்னதாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தையும் சேர்த்து அதில் நல்லா அழகாக கோல்டன் ப்ரௌனாக வதக்கணுங்க. ரொம்ப டார்க்காலாம் வதக்க வேண்டாம் வெங்காயத்தை, ஓரளவுக்கு கண்ணாடி பதமாக அந்த மாதிரி வதக்கிட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. அதுக்கப்புறம் முள்ளங்கி எடுத்து அதில் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு மறுபடியும் நம்ம எடுத்து வச்சுருக்க முள்ளங்கியெல்லாம் மேலே மேலே போட்டு அப்படியே நல்லா வதக்கிக்கணுங்க. நம்ம வதக்கிறது வந்து இந்த முள்ளங்கி வந்து நல்லா ஓரளவுக்கு வதக்கணுங்க. மீடியமாக அடுப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி அதோடய வாசமெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா முள்ளங்கியை வந்து நல்லா வதக்கிக்கணுங்க. அது வதக்கினதுக்கப்புறம் நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் இந்த மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி அது மூழ்கிற அளவுக்கு சேர்த்துடணுங்க. தண்ணி சேர்த்து மூடி வச்சுட்டு அது ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வத்திரும். நான் ஒரு 3 முட்டையை எடுத்து உடச்சி ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அதை அடிச்சுட்டு பொரியலாக வெந்த இந்த முள்ளங்கிக்கு நடுவில் ஒரு குழி மாதிரி பறிச்சுட்டு அதில் இந்த முட்டையை சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு மெதுவாக அதை கிண்டணும். கொஞ்சமாக அந்த முட்டை வந்து பொரியலாக வர வர எல்லா முள்ளங்கியும் ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிடணுங்க. உங்களுக்கு தேங்காய் வேணாலும் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம் முட்டைக்கு பதிலாக, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லா சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.